ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? வைஜெயந்தி வீராவை பழி வாங்கணுங்கிறதுக்காக ரவுடிகளை வச்சு அவளோட பேக்கில் வந்து நகையை திருடி பேக்கில் போட்டுட்டாங்க. இந்த இதன் காரணமாக பிரச்சனை ஆகிறது. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறப்ப வைஜெயந்தி வந்து வீராவோட பேக்கையெல்லாம் செக் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வீராவோட பேக்கில் இருந்து நகையை எடுக்கிறாங்க. இதை பார்த்த வீராவும் வைகுண்டமும் அதிர்ச்சி ஆகிறாங்க. அடுத்தது நீ திருடிய நீ திருடி அப்படின்னு சொல்லி வீரா வந்து வீராவை வந்து வைஜெயந்தி கைது பண்ணிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் அடைச்சி உட்கார வச்சிடுறாங்க. இந்த விஷயத்த வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து சண்முகத்துக்கு தகவல் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சண்முகம் அதிர்ச்சி ஆகிறாங்க.
உடனே பரணி, சண்முகம், கனி எல்லாரும் கிளம்பி வர்றாங்க. இதையெல்லாம் யோசிச்சுக்கிட்டு வைஜெயந்தி தான் இந்த திட்டத்தை பண்ணியிருப்பாளோ அப்படின்னு சண்முகம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீராவை வந்து பார்க்க வர்றப்ப அண்ணா வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி வீரா அழுதுகிட்டு இருக்காங்க.
சண்முகமும் பரணியும் வீராட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வைஜெயந்தியோட திட்டமாக கூட இருக்கலாம்னு சந்தேகப்படுறாங்க. வீரா மேலே கேஸ் எழுதிட்டா அவளோட கனவெல்லாம் மொத்தமாக கலைஞ்சு போயிடும், அதுக்கு முன்னாடி உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சண்முகமும் பரணியும் சொல்லிகிட்டு இருக்காங்க. பரணி சொல்கிறாங்க வீரா கிட்ட, அங்கே கண்டிப்பாக ஏதாவது தப்பு நடந்திருக்கும், சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது நடந்துச்சான்னு யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி வீரா வீரா கிட்ட பரணி சொல்லிகிட்டு இருக்காங்க. வீராவும் சம்பவ இடத்துல நடந்ததை பற்றி யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ ஒரு சந்தேகப்படுற மாதிரி ஒரு ஆள் கண்ணுக்கு தென்படுறாங்க. அதை வந்து அண்ணங்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ கனி கனிகிட்ட சொல்லு அவனோட முகம் எப்படி இருக்கும்னு சொல்லி அதை அப்படியே வரைவான்னு சொல்லி கனிகிட்ட சொல்கிறப்ப அதை அப்படியே வரைஞ்சிட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு சண்முகம் சொல்கிறாங்க, இதை நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.